கதை ஓடுது.
காமெடி.
காமெடி.
அந்த பப்புனு பொண்டை பத்மா கூட சும்மா சைடுல வந்து நான் பேசுறது எடுக்கவே இல்லை. அந்த பொண்ணு மெயின் ஆள் போல இல்லை.
இதையெல்லாம் பார்க்கிற பொழுது என்னுடைய மனமானது மகிழ்ந்து விட்டது. இந்த இடத்தை இப்படியே பார்த்து கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரியாது. அழகாக ஆடி பாடிக்கொண்டே போக வேண்டும். தூதுவளையில அரைச்சி
மாமன்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா.
தூதுவளையில அரைச்சி.
முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா. சரியா?
சங்கிலி கருப்பா, மணிவண்ட, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அனைத்து வேலைகளும் கடமை தவறாமல் நானே செய்து வருகின்றேன். அதற்கு உறுதுணையாக டேய், அது மட்டும் கிடையாது.
ஐயா, என்ன?
நீண்ட நாட்களாக அம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்மன் சிலைக்குள் இருக்கும் பொன்பொருளை களவாட வேண்டும் என்று என்னுடைய ஆசை.
நாட்களாக சென்று
என் ஆசை எங்க செல்ல வேண்டும்?
என்று நிறைவேறப் போகிறது.
அம்மன் ஆலயம் செல்கிறோம்.
அடிக்கின்றோம் பேசுவதற்கு நேரம் கிடையாது.
பொன் பொருட்களை. ஆமாங்க.
கொள்ளையடிக்கும் பொருளை முதல் பங்கு யாருக்கு?
தலைவராக இருக்கக்கூடிய உங்களுக்கு.
இரண்டாவது
வலதுகரமா இருக்கக்கூடிய எனக்கு.
மூணாவது டேய், பேசுவதற்கு நேரம் கிடையாது.
எனக்கு. ஆகட்டுங்க. நேரம் கிடையாது.
எங்க செல்ல வேண்டும்?
அம்மன் ஆலயம்.
அடிக்கின்றோம்.
பொன் பொருட்களை.
வாங்கடா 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 வாங்க.
போடுவோம்.
உனக்காகத்தான் மாமா, உனக்காகத்தான். உன்னை பார்த்துதான் மாமா, உன்னை பார்த்துதான்.
டாய் சங்கலி கருப்பா கருவட்டே,
தலைவா
தலைவா சக்கரபாணி நடுத்தருக்கு
நாம் மூவர் எங்க வந்திருக்கிறோம்? ஓ, இதுக்கு தண்டாவன வானான்னு சொன்னேன்.
நம்பி வந்தா நடுத்தர்ல விட்டுருவோம்.
நான் ஆரம்பத்திலே அவனை வானான்னு சொன்னேன்.
அவர் கேட்டாரா?
என்ன கேட்டான்? சங்கரபாளையம் நடிச்சருக்கு வந்து நான் சொல்ல சொன்னேன்.
நீங்க கேட்டீங்க, நான் சொன்னீங்க.
அடா பாவி, ஐயோ பல்ல காட்டாதடா. டேய், ஆஹா, அடா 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 அடா.
ஏய், எதையா பாத்துட்டு வர்றா ஐயா?
டேய், நாம் மூவரும் பேசி கொண்டிருக்கோம்.
ஆமாங்க.
அதை பார்த்துங்களா? ஒரு அழகான பெண் எவ்வளவு ஒரு அழகா முறுக்காட்சி போறாடா.
அப்படியா?
அங்க பாடுறா.
நான் பாக்குறேன், நான் பாக்குறேன், நான் பாக்குறேன்.
எங்கடா பாக்குற? அங்க பாடுறா.
நீ என் கையை அப்படி குறுக்க கட்டிங்களா? அங்க பாத்துட்டுங்க.
குறுக்க நான் ஏன்டா கட்ட போறேன்?
சரி சரி சரி, நான் பாத்துறேன், இருங்க.
பாடுறா.
இப்ப பாத்துறேன், இப்ப பாத்துறேன்.
பாத்தியா பாத்தியா முறுக்காட்சி போறா பாத்தியா?
பாத்துட்டு பாத்துட்டேன். அதோ பாருங்க, ஒரு வயசான கேள்வி தனியை தூண்டி தள்ளாடி தள்ளாடி வருது.
அந்த கேள்வியா நான் சொல்லிங்கிறேன்.
நான் குச்சிட்டு எனக்கு தான் அடுத்தது.
அதை போத அந்த கேள்வியா?
என் கண்ணுக்கு அதாங்க தெரியுது.
பாவி பாவி, கேள்வியாடா நான் சொல்லிங்கிறேன்.
என்னங்க?
டேய், நீ பாடுறா.
எனக்கு நன்றாக தெரிகிறது.
நான் ஒரே குச்சி
ஒரு அழகான பெண் ஆடி பாடிக்கொண்டு அசைந்து அசைந்து சென்று கொண்டிருக்கிறாய்.
டேய், எனக்கு பொன் பொருள் தேவை கிடையாது.
நான் குண்ணாதான்
முதலில் அந்த பென்சிலை
அதன் பிறகுதான் பொன் பொருள்.
பேசுவதற்கு நேரம் கிடையாது. வாங்கடா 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 வாங்கடா.
வாங்க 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 வாங்க.